சொல்லுவேன் விவரமாகவே.
தன்னே நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா நன்னம் தானே நானே நன்னம் தானே நானண்ணா.
செய்தார் நரவேணமே போய் திரும்ப வேண்டும் என்றாலே நமது அர்ஜுன மகராஜாவை அழைக்க வேண்டும்.
தன்னே நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா நன்னம் தானே நானே நன்னம் தானே நானண்ணா.
செய்தார் கானகமே போய் திரும்ப வேண்டும் என்றால் நமது காண்டிவ மகராஜாவை அழைக்க வேண்டும்.
தன்னே நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா நன்னம் தானே நானே நன்னம் தானே நானண்ணா.
ஐயா பவளவனமே போய் திரும்ப வேண்டும் என்றாலே நமது பார்த்திப மகராஜாவை அழைக்க வேண்டும்.
தன்னே நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா நன்னம் தானே நானே நன்னம் தானே நானண்ணா.
ஐயன் இருக்க என்ன சொன்னீர் செடிமார்களே, நீங்க ஏகிய பல செல்வம் தாங்கிமார்களே.
தன்னே நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா நன்னம் தானே நானே நன்னம் தானே நானண்ணா.
அந்த கல்லூரடி அந்த பாதகன் அந்த காண்டீவன் தனையலைக்கோளாகும் ஓடிய.
நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா நன்னம் தானே நானே நன்னம் தானே நானண்ணா.
கண்கள் ரெண்டும் சிவக்குதடி செடிமார்களே, எனக்கு கடின வேகம் வருகுதடி பங்கிமார்களே.
நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா நன்னம் தானே நானே நன்னம் தானே நானண்ணா.
நாம எல்லாம் நறுக்கு வண்டி செடிமார்களே, உங்களை நரகத்திலே தள்ளு வண்டி பங்கிமார்களே.
தன்னே நன்னம் தானே.